நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சொந்த வீட்டுல இருந்தாலும் இல்ல வாடகை வீட்டுல இருந்தாலும் அந்த வீட்டுல ஏதோ ஒரு அமானுஷ்ய விஷயங்கள் இருக்கிற மாதிரி சில பேர் உணர்ந்திருப்பாங்க. யாரோ உங்களை கூப்பிடுற மாதிரியும் குழந்தை அழுற மாதிரியும் இரவுல உங்க குழந்தைங்க நிம்மதியா தூங்க விடாம இருக்கிறது, யாரோ உங்க பின்னாடி நிக்கிற மாதிரி, உங்க இயல்பான மனநிலையில நீங்க இல்லாம வேற ஒரு இடத்துல உங்களோட சிந்தனை இருக்கும். அந்த சமயம் யார் உங்ககிட்ட பேசினாலும் உங்களுக்கு காது கேட்காது. இந்த உலகத்துல நம்மனால முடியாத மனித அறிவுக்கும் அறிவியலுக்கும் எட்டாத ஒரு சக்தி இருக்கு. அது தெய்வ சக்தின்னு ஒரு நம்பிக்கையோட இறைவனை வணங்கி வாழ்றோம் அப்படின்னா அதுக்கு எதிரான தீய சக்தியும் இருக்கிறது உண்மைங்கிறத நாம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனா அதை பத்தி பயம் கொள்ள வேண்டாம். மிக எளிதான முறையில உங்க வீட்லயே இந்த செயல்முறைய நீங்க செஞ்சு பார்க்கலாம். இதை வச்சே ஓரளவு தீய சக்தியை கணிக்க முடியும். உங்க வீட்ல உண்மையிலேயே ஏதோ ஒரு தீய சக்தி இருக்கிறத நீங்க உணர நேர்ந்தா எந்த அச்சமுமே இல்லாம இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ள போகலாம். இறை சக்தியை மிஞ்சிய சக்தி ஒன்று உலகத்துல இல்லைங்கிறத நம்புங்க. ஆனா உங்களை விட்டு பிரிய மனமில்லாத சில உறவுகள் தாங்கள் எதற்காக வந்தோமோ அந்த காரியத்தை நிறைவேற்றாம இறந்து போன சில ஆத்மாக்கள் இந்த பிரபஞ்சத்தை விட்டு அவ்வளவு சீக்கிரம் வெளியேறது இல்லை. தங்களுக்கு பிரியமானவங்க கூடவே இருக்கிறதுக்கு அது விரும்புது. ஆத்மாக்கள் ஆசைப்பட்டபடி அவர்களுக்கு பிடிச்சவங்க வாழ்க்கை மாறிட்டா அந்த ஆத்மாக்கள் இந்த பிரபஞ்சத்தை விட்டு தானாவே போயிரும். உண்மையிலேயே நல்ல ஆத்மாக்கள் உங்களுக்கு நல்லது செய்வார்களே தவிர கெட்டது செய்யறதில்ல. ஆனா உலகிற்கும் உங்களுக்கும் சொந்தமே இல்லாத ஆத்மா உங்க வீட்டுல இருக்கிறது உங்களுக்கு ஆபத்து. அப்படி இருந்தா பரிகாரம் வெளியில தான் போய் செய்யறதுக்கு முன்னாடி உங்க வீட்லயே எளிதான பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. இறை வழிபாட்டுல முக்கியமா இருக்கிறது தீப ஜோதி, அதாவது விளக்கின் ஒளி. இந்த விளக்கின் ஒளியை வைத்து உங்கள் இல்லத்தில் எந்த மாதிரியான சக்திகள் இருக்கிறது என்பதை தெரிஞ்சுக்க முடியும். விளக்கு மண்ணால தான் செஞ்சிருக்கணும், அகல் விளக்காக தான் இருக்கணும். பித்தளை விளக்கோ காமாட்சி விளக்கோ வேண்டாம். அகல் தீபம் ஏற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு அறையிலும் இந்த தீபத்தை வச்சு உற்று நோக்கி பாருங்க. தீப ஜோதி எப்போதும் அடிபாகம் நீல நிறமாகவும் மேல் பாகம் ஆரஞ்சு வண்ணத்திலையும் இருக்கும். நீங்க பரிகாரத்திற்கு ஏற்றிய தீபத்துல இந்த நிலை அப்படியே தலைகீழாக மாறுறத நீங்க கண்கூடாக பார்க்க முடியும். நீங்க ஒவ்வொரு அறையா செல்லும் போது எந்த அறையில் விளக்கின் நிறம் மாறுகிறதோ அந்த அறையில் அந்த ஆன்மா இருக்குதுன்னு அர்த்தம். அப்படி விளக்கின் நிறம் மாறி எரியும் பட்சத்துல அந்த இடத்தில் விளக்கை வைத்துவிட்டு ஒரு சொம்பு நிறைய தண்ணீர் பக்கத்துல வைங்க. குறைஞ்சது பன்னெண்டு நாட்களுக்கு இது போல விளக்கு ஏற்றி தண்ணீர் வைங்க.
விளக்கின் திரியையும் தண்ணீரையும் தினமும் மாத்திருங்க. ஒவ்வொரு நாளும் நீங்க தண்ணீர் வைத்து சோதனை செய்யும் போது நிச்சயம் சிறிதளவாவது தண்ணீரின் அளவு குறைந்து போயிருக்கும். நல்ல சக்தியோ அல்லது கெட்ட சக்தியோ எதுவாக இருந்தாலும் பஞ்சபூதங்களில் ஒன்றாக கலப்பதுதான் உங்களுக்கு நல்லது. பஞ்சபூதங்கள் அஞ்சு என்றாலும் அவைகளுக்கு தேவை நீர்தான். இப்படி செஞ்சீங்கன்னா பனிரெண்டு நாட்களுக்குள்ள அந்த சக்தி உங்கள் வீட்டை விட்டு நிச்சயம் வெளியேறும். அதுக்கப்புறம் வீட்டுல எப்போதும் தெய்வீக சக்தியை உணர்றபடி விளக்கேற்றி வைங்க. தீப தூபம் காண்பிக்கிறது, பச்சை கற்பூரம், துளசி இலைகள் கலந்த தீர்த்தத்தை பூஜை அறையில வைங்க. இந்த பரிகாரத்தை நீங்க அமாவாசை அன்று செய்யறது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். இறைவனை முழுமையாக நம்புபவர்களுக்கு இது போன்ற விஷயங்கள் பய உணர்வை ஏற்படுத்தாது. இறை வழிபாடு செய்வோம், இறை அன்பை பெறுவோம்.